நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சது வெறும் 50 ரூபாயில தான். 2014-15 ரோபோட்டிக்ஸ்ல ஒர்க் பண்றேன். 15ல வேலையை குவிட் பண்ணிட்டு வந்தாச்சு இந்தியாவுக்கு. அடுத்து படிச்சுட்டு தான் இருக்கிறேன். பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ரொம்ப முதலீடு எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்றேன், உங்களுக்கு ரிச் ஷீட் தெரியும்ல, அங்கே போயிட்டு லேப்டாப் வாங்கி விற்பேன். ஒரு லேப்டாப்புக்கு 500 ரூபாய் ப்ராஃபிட் நிற்கும். கம்ப்யூட்டருக்கு டிஸ்பிளே மாற்றி கொடுப்பேன். ஒரு டிஸ்பிளேக்கு 200 ரூபாய் ப்ராஃபிட் நிற்கும். 2 மாதம் அந்த வேலையை பார்த்தேன். 15,000 ரூபாய் வந்தது மொத்தம் ப்ராஃபிட். 15,000த்துல 10,000 ரூபாய்க்கு செகண்ட் கம்ப்யூட்டர் வாங்கினேன். கிராக்டு வெர்ஷன் சாஃப்ட்வேர் போட்டு தான் எம்பர்டர் ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் இந்த மீன் தொட்டிகளுக்கான டிவைஸ் ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சேன். அதை வித்தேன், லாபம் வந்தது. வித்த நபரோட ஃப்ரெண்டுங்கிட்டலாம் பேசி யார் யாரெல்லாம் மீன் தொட்டி வச்சிருக்காங்களோ எல்லாருக்கிட்டையுமே வந்து அந்த ஃபீடிங் சிஸ்டம் வித்து கொடுக்க ஆரம்பிச்சேன். 1 லட்ச ரூபாய் சம்பாரிச்சேன். ஜெயிச்சிட்ட மாறானி அவனா ஒருத்தன் கத்துவான், கத்தும் போது சந்தோஷமா இருக்கும். ஆனால் அந்த ஸ்ட்ரகிள் இருக்குல்ல, இந்த டைம் பீரியட் இருக்குல்ல, டிராவல் பண்றோம்ல, அப்போ ஒருத்தனும் மதிக்க மாட்டான். அதே மீறி இல்லை ஜெயிச்சிருவோம் நின்றுவோம்னு சொல்லுவோம். பாக்குறவங்கலாம் எவ்வளவு திமிரா பேசுறாங்க பத்தி தானே சொல்லுவான். குறிப்பா நீங்க பெண் பிள்ளையா இருந்தா சொல்லுவாங்க, இந்த பொண்ணு எவ்வளவு திமிரு பத்தியா எடுத்து எடுத்து பேசு அப்படின்னுவான். ஆனா நீங்க ஜெயிச்ச அப்புறம் எவன் உங்களை திமிருன்னு சொன்னானோ அவனே தான் வந்து உங்களை பார்த்து ரொம்ப தன்னம்பிக்கையா பேசணுமா அப்படின்னுவான். என்டர்பிரினர்ஷிப் பத்தி நம்ம இப்பதான் புதுசாக பேச ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ யங் ஜென்ரேஷன் வந்து நம்ம ஒரு டிகிரி முடிச்சிட்டு அப்புறம் தான் வந்து why don't we go into business அப்படின்னு திங்க் பண்ணி ஆரம்பிச்சிருப்போம். அதுக்கான விஷயம் வந்து முதல்ல இப்போதான் நம்ம கிட்ட எஜுகேஷன் வந்து கரெக்டாக சேர்ந்துருக்கு. ஸோ இங்க இருக்க எல்லாருமே குறைஞ்சபட்சம் ஒரு டிகிரி முடிச்சிருப்போம், கரெக்டா? ஸோ எஜுகேஷன் ஒன்று வந்து அப்புறம் தொழில் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு தாட் வருது. முன்னாடி யார் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, இதெல்லாம் வரலாறா தானே இருக்கு. நம்ம வீட்டில் யார் என்ன பண்ணா, எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க, பெரும்பாலும் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ தொழில் பண்ணலான்ற சிந்தனை ஒரு தலைமுறைக்கு கல்வி கிடைச்ச அப்புறம் நமக்கு வந்திருக்கு இல்லையா? அப்போ நல்ல ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் அது. பட் அந்த தொழிலை எப்படி கொண்டு போறது, எப்படி அதில் நுழையிறது, எப்படி அதை சக்சஸ்ஃபுல்லாக நடத்துறது, இதை பார்க்கும்போது தான் நீங்கள் வச்ச டாபிக் உங்க சூட் ஆகுது. தொடரும் புறக்கணிப்புகள். ஃபர்ஸ்ட் எப்படி புறக்கணிப்புகள் தொடரும் அப்படின்னா, முதல் புறக்கணிப்பு சமூகத்துல இருந்தோ மற்ற ஜாதிகளிடமிருந்தோ வராது. உங்களுக்கான முதல் புறக்கணிப்பு, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்காது, உங்களுக்கு ஒரு முன்னோடி இருக்க மாட்டாங்க. அவர் இதை பண்ணாரு, ஸோ நான் அந்த லைனை எடுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறதுக்கு உங்களுக்கு முன்னாடி அந்த தொழிலை செஞ்ச ஒருத்தங்க இருக்க மாட்டாங்க. அந்த சோசியோ கேபிட்டல் இல்லாம இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் சேலஞ்ச். அந்த புறக்கணிப்பு. நமக்கான எக்ஸாம்பிள்ஸ் இருக்க மாட்டாங்க, எந்த இண்டஸ்ட்ரியுமே இருக்க மாட்டாங்க. அப்படி இண்டஸ்ட்ரியில இருந்தா கூட அவங்க தலித்துன்னு வெளிப்படுத்திருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம பார்வையில நம்ம ஒரு பிளானை யோசிக்கிறோம், ஒரு தொழிலை யோசிக்கிறோம்னாக்கா அது ஃப்ரெஷ்ஷான ஐடியாவாக தான் நமக்கு இருக்குமே தவிர அதுக்கான கைட் பண்றதுக்கான மென்டாஸ் நமக்கு இருக்க மாட்டாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் சேலஞ்ச். ரெண்டாவது சேலஞ்ச் என்னது? Okay, you find some way. நீங்க ஒரு ஐடியாவை எடுத்துட்டீங்க, you just wanted to make it happen. What problem you going to face? பணம், முதலீடு இருக்காது. முதலீடு இல்லாமல் ஒரு தொழில் பண்ண முடியுமா? முடியாது. ஒரு இடத்துக்கு போறீங்க, அங்கே போயிட்டு ஒருத்தர்கிட்ட பேசினாக்கா அது பிஸ்னஸாக கன்வெர்ட் ஆகலாம், கன்வெர்ட் ஆகாமலேயும் போகலாம். பட் அங்கே போயிட்டு நிற்கணும், அதுக்கு ஒரு கோட் சூட் எடுக்கணும், இங்கே போய் உட்காரணும், இந்த டிரான்ஸ்போர்ட் இருக்கு, அது வெளியூர் இருந்தால் போயிட்டு வர கன்வேயன்ஸ் இருக்கு, இதுக்கான பணம் இருக்குல்ல, இந்த பணமே நம்ம மக்கள்கிட்ட இருக்காது.
இது இருந்தாலும் ஒரு இடத்துக்கு போக முடியும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கேட்க முடியும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கன்வெர்ட் இன்டு பிஸ்னஸாக மாற்ற முடியும். அப்போ அந்த பணம் இல்லாமல் இருக்கிறது நம்ம ஃபேஸ் பண்ற ரெண்டாவது சேலஞ்ச். மூணாவது என்ன பண்றோம்? ஓகே, எனக்கு மென்டார் வந்துட்டாங்க, ஏதோ ஒரு பணம் இருக்கு, நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன். மூணாவது சேலஞ்ச் பியூரோக்ராட்டிக் இருந்து வரும், அரசு அதிகாரிகள் கிட்ட இருந்து வரும். உங்க ஒரு பிளானோட போவீங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லுவான், லோன் கூட கேட்பீங்க, தரமாட்டான்னுவான். ஷூரிட்டி இருக்கா, ப்ராப்பர்ட்டி இருக்கா, இந்த கொஸ்டின்ஸ் பேங்க்லேருந்து வரும். இல்லை நான் ஸ்டார்ட் அப் இந்தியாவில் போகிறேன், ஸ்டார்ட் அப் தமிழ்நாட்டில் போகிறேன், இங்கே போறீங்கன்னாக்கா உங்கள் அப்ளிகேஷனை ப்ராசஸ் பண்ணாமல் அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன காரணம் இருக்கோ அத்தனை காரணத்தையும் அவங்க சரியாக ஃபாலோ பண்ணுவாங்க. இதுதான் நடக்கும். ஸோ அரசுக்கிட்ட மூணாவது அடி வாங்கியாச்சு, மூணு பேர்கிட்டே வாங்கியாச்சு. நாலாவதாக என்ன பண்ணலாம், எங்கன்னா வேலைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு மைண்டுக்கு போயிடுவோம். இதுதான் இப்போ இருக்க நடந்துட்டு இருக்கு. இது ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ். அப்போ ஒரு சேலஞ்சஸ் இருக்கு, ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு தீர்வு ஒன்று கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அப்போ அந்த தீர்வுகளாக நமக்கு என்னென்ன இருக்கு, என்னென்ன வழிகள் நமக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம பேரண்ட்ஸ்க்கு இல்லாத ஒரு வழி, நம்ம தாத்தா பாட்டி இல்லாத ஒரு வழி இப்போ நமக்கு இருக்கு. டிஜிட்டல் ஈரா. உங்ககிட்ட இருக்க இன்டர்நெட்டோ இல்லை மொபைல் ஃபோனோ ஒரு லேப்டாப்போ நம்ம பெற்றவங்க கிட்ட இல்லை, நம்ம தாத்தா பாட்டிங்க கிட்ட இல்லை, நம்ம கிட்ட இருக்கு. That is a business. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் கேட்டு போறீங்க, நல்ல ஸ்கீம் சொல்லிட்டீங்க, அதை ஒருத்தன் இன்வெஸ்ட் பண்ணி ஃபண்ட் பண்ணணும், இல்லாட்டி உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஊருன்னு கேட்பான். உங்கள் ஊர் பேர்லேயே பெரும்பாலும் உங்கள் ஜாதியை கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி இல்லை எந்த தெருவுன்னு கேட்பான். கும்பகோணம் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அரிஜன தெருவுனே இருக்கும். அப்போ இதை வச்சு உங்களுக்கு ஃபண்டிங் தராம தரேன் தரேன்னு ஹோல்ட் பண்ணியே உங்களை ட்ரைன் பண்ணி விட்டுருவான். ஆனா இப்போ ஒரு லேப்டாப் இருக்கு, ஒரு இன்டர்நெட் இருக்கு அப்படின்னாக்கா you can start e commerce business. உங்களை யாராலையும் தடுக்கவே முடியாது. ஏன்னா நீங்க யாருன்னு யாருக்குமே தெரியாது. நீங்க யாரு, உங்க பின்னணி என்ன அப்படின்னு தெரிஞ்ச அப்புறம் சம்ஒன் can stop you. ஆனா ஒரு இன்டர்நெட்டை வச்சு, ஒரு லேப்டாப்பை வச்சு ஒரு வெப்சைட் பில்டிங்கோ ஒரு இ காமர்ஸோ பண்றீங்க அப்படின்னா நீங்க யாருன்னு யாருக்கும் தெரிய போறதில்ல. You can start a business. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம தலைமுறைக்கு இருக்கு, நம்ம முந்தின தலைமுறைக்கு இல்லை. ரெண்டாவது என்ன இருக்கு, நிறைய ஸ்கீம்ஸ் கவர்மெண்ட்ல இருக்கு. அதை ஆக்சஸ் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான், ஆனா முடியாதது இல்லை. It's very difficult to achieve, but that is not impossible.
We can access it. ஒவ்வொரு கவர்மெண்ட் பாலிசி இண்டஸ்ட்ரியோட ப்ரொக்யூர்மெண்ட்லையும் 2% பர்ச்சேஸ் தலித்துகள் கிட்ட இருந்து வாங்கணுன்ற சட்டம் இருக்கு. அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணாமல் ஒரு பர்ச்சேஸை முடிக்க முடியாது. அது எந்த தொழில் நிறுவனமாக இருக்கட்டும், என்எல்சியாக இருக்கட்டும், ஆவடியாக இருக்கட்டும், எஸ்விஎஃபாக இருக்கட்டும், ஹெச்சிஎல்லாக இருக்கட்டும், இந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெடாக இருக்கட்டும், இஸ்ரோவாக இருக்கட்டும், what ever the organisation, 2% அவங்களுக்கு தேவையான உற்பத்தி பொருட்களை தலித்துகள் நடத்துகிற நிறுவனத்துக்கிட்ட தான் வாங்கி ஆகணும். இது சட்டம். இதை மீறி அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. பியூரோக்ராட்டிக் டிஸ்அட்வான்டேஜ் சொன்னா இல்லையா, அட்வான்டேஜே இருக்கு. எங்கேயாவது ஒரு ஆஃபீஸர் நல்ல ஆஃபீஸராக இருந்தாக்கா உங்கள் லைஃப் செட்டில்டு. ஒரு அக்ரிமெண்ட் நீங்கள் போடுற இயர்ஸை பொறுத்து ஏதேனும் ஒரு நல்ல அதிகாரிகிட்ட போனீங்கன்னாக்கா, உங்கள் பாலிசி நல்லா இருந்தால், உங்கள் பிளான்ஸ் நல்லா இருந்தால், அவர் அப்ரூவ் பண்ணாக்கா உங்கள் லைஃப் அப்படியே மாறிடும். 9 பேர் ரிஜெக்ட் பண்ணுவான், 10வதா ஒருத்தன் அப்ரூவ் பண்ணுறான்ல, அங்கே you gonna taste hit. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு இப்போ இருக்கு. அப்போ இதை பயன்படுத்தி எப்படி வளர்றது? அப்போ முதல்ல சோஷியல் கேபிட்டலை உருவாக்கணும். அப்போ நிறைய ஆண்டர்பிரனர்ஸ் வரணும். நமக்கு முன்னாடி இல்லை, நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம். நம்ம எல்லாரும் ஆரம்பிச்சா நமக்கு அடுத்து வர சந்ததிகளுக்கு இந்த 50 பேர் எக்ஸாம்பிளா இருப்போம். 50 பேர் வேற வேற இண்டஸ்ட்ரியில இருந்தாக்கா 50 இண்டஸ்ட்ரியில நமக்கான மென்டாஸ் இருப்பாங்க. சரிதானே? நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு நமக்கான மென்டாஸ் இருப்பாங்க. இதை ஆக்சசபிலிட்டியா மாத்தி நம்ம ரெப்ரசன்டேட்டிவ் பாடிஸா கொண்டு வரணும். அப்போ இது எப்போ ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பாடிஸா வரும்? இது இப்போ நீங்க 50 பேர் இருக்கிறீங்க, 50 பேரும் 50 வகையான பிசினஸை பண்றீங்க. உங்க 50 பேருக்கும் சேர்ந்து ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷனை ரெஜிஸ்டர் பண்றீங்க. தலித்துகளுக்கான ஒரு தொழில் முனைவர் கூட்டமைப்பு உருவாக்கிட்டீங்கன்னாக்கா you can be a member of the body which going to arrive the policies of the government. இப்போ இந்த டிக்கி இருக்கு, அப்புறம் ஐஏசி இருக்கு, ஆக்டிவ் இருக்கு. So they going to represent the Dalits. ஒரு ஸ்கீமை அரசு கொண்டு வருது, ஒரு தொழிலை அரசு தொடங்குது, ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வருதுனாக்கா அந்த பாடியோட மெம்பரா ரெப்ரசன்டேட்டிவா உங்களை வச்சு அவன் என்னன்னு கேட்பான். நீங்க சொல்ற இன்புட்டை அவன் எடுத்துப்பான். நீங்க 10 இன்புட் கொடுத்தாக்கா அதில் ரெண்டையாவது ஓகே பண்ணி தான் தீரணும். ஃபுல்லாம ரிஜெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த 50 பேரும் ரெப்ரசன்டிங் 50 கம்பெனி. ஒரு கம்பெனியில 10 பேர் வேலை செஞ்சா கூட 500 பேர் இருப்பான். 500 பேர் எம்ப்ளாயிஸா இருக்கும்போது அந்த ஒவ்வொரு எம்ப்ளாயி வீட்டில் 4 பேருனா கூட 2000 பேர் ரெப்ரசன்டிங் கம்யூனிட்டி. இப்போ 2000 பேருக்கு ஒரு சொசைட்டின்றது சின்ன விஷயம் இல்லை. இந்த 2000 பேரோட ரிலேட்டிவ்ஸை கால்குலேட் பண்ணுங்களேன். ஒரு ஒருத்தனுக்கும் 5 ரிலேட்டிவ்ஸ், 10,000 ஓட்டு.
This is what business. Business பண்ணால் எப்படி கவர்மெண்ட்டை ப்ரெஷர் பண்ண முடியும்? பிஸ்னஸ் பண்ணால் பணம் வரும். பணத்தை சம்பாதிக்க தொழிலாளர்களை அதிகமாக ஹையர் பண்ணுவீங்க. ஹையர் பண்ணுற தொழிலாளி, அவன் வீட்டில் இருக்கவங்க, அவங்க வீட்டில் இருக்கவங்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் தான் ரோல் மாடல். அந்த அத்தனை பேரோட கம்யூனல் ஓட்டும் உங்கள் பின்னாடி நிற்கும். இது அரசுக்கும் தெரியும். இது தெரியாத முட்டாள் இல்லை அரசு. இப்போ அரசை எப்படி நம்ம சொல்கிறத கேட்க வைக்கிறது? உங்களுக்கு பின்னாடி ஒரு கேப் இருக்கு, பேக்கப் இருக்கு. நீங்கள் ஒரு தனியாள் இல்லை, நீங்கள் ஒரு நிறுவனம். ஒரு நிறுவனம்னா நட்சத்திரம் இயங்குற நிறுவனம் இல்லை, லாபம் ஈட்டுற நிறுவனம். நீங்கள் பணத்தை சம்பாதிக்கிறீங்க, பணத்தை வெளிநாட்டிலிருந்து உள்ளே கொண்டு வரீங்க, உங்கள் வழியாக ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் நடக்குது அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னாக்கா எந்த கவர்மெண்ட்டாக தான் நீங்கள் சொல்கிறத கேட்கும். நடத்துகிறேன், அது கொஞ்சம் ஃபேம் ஆகுறேன், கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிறேன், எனக்கான ஒரு பேக்கப்பை ரெடி பண்ணுறேன். ரஷ்யாவிலேருந்து, யூஎஸ்லேருந்து, யூகேலேருந்து எனக்கான ஃப்ரெண்ட்ஸை அக்காமடேட் பண்ணுறேன், என் ஃபீல்டில் ரெடி பண்ணுறேன். அவனுங்க வழியாக அந்த கவர்மெண்ட்டோட லிங்க்ல இருக்கேன். அந்த கவர்மெண்ட்டோட நான் லிங்க்ல இருக்கிறத இன்னொரு கான்டாக்ட் வழியாக இந்த கவர்மெண்ட் தெரியப்படுத்துறேன். அப்போ இந்த கவர்மெண்ட்டுக்கு இவங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்குடா அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்குறேன். அந்த எண்ணத்தில் அவங்க இருக்கும் பொழுது இந்த பாலிசி அமல்படுத்துங்கன்னு சொல்லிட்டு போய் ப்ரொபோசல் கொடுக்குறேன். கொடுத்தது 3 மணிக்கு கொடுக்குறேன், 3:10 பாலிசி அப்ரூவ் ஆகுது. 10 நிமிஷத்துல நடந்தது. இந்தியாவில் வர எந்த ஸ்டேட்லையுமே ரோபோட்டிக்ஸை ஃப்ரீயாக கொடுக்கல, கவர்மெண்ட் கொடுக்கல, தமிழ்நாட்டு மட்டும் தான் கொடுத்தது. பண்ணது நாம. எந்த பேக்கப்புமே இல்லை, தனி மனுஷன். நீங்க 50 பேர் இருக்கிறீங்க, ஒருத்தன் இதை பண்ண முடியும் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க இருக்க தலித் இளைஞர்கள் பிஸ்னஸ்ல வந்தா என்ன சேஞ்சஸ் நம்மளால கொண்டு வர முடியும்? பண்ண முடியாத சேஞ்சுன்னு ஒன்று இருக்கா? எது நம்ம லிமிட் பண்ணுது? செல்ஃப் டவுட், சுய சந்தேகம். நம்மால பண்ண முடியுமா? நம்மால ஜெயிக்க முடியுமா? ஃபெயிலியர் ஆயிட்டா என்ன பண்றது? திரும்ப ட்ரை பண்ணணும். இப்போ பிளான் பண்ணுறது ரொம்ப ஈஸியான விஷயம். நாடார்கள் மளிகை கடை வியாபாரம் கையில் எடுத்தாங்க, ஒரு ஜெனரேஷன் மாற்றிட்டாங்க. வன்னியர், கவுண்டர் எல்லாமே மாற்றிட்டாங்க. வன்னியர்கள் பெருசாக மாற்றலை, ஆனால் நம்மால மாற்ற முடியும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்கே இருக்கு. அப்போ இதை பண்ணும் பொழுது தடை பண்ணுறதுக்கான ஸ்கோப் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு இப்போ என் பார்வையில். ஏன்னா நாம் யாரையும் வெளிப்படுத்திக்காமலே நம்மளோட பிஸ்னஸ் எங்களுக்கான வாய்ப்புகள் இப்போ நிறைய இருக்கு. இப்போ இன்னொரு அட்வான்டேஜ், இந்த வருஷத்துல நம்ம மக்கள் தொழில்நுட்பம் சார்ந்த பிசினஸை எடுக்கிறோம் அப்படின்னா இன்னும் 10 வருஷத்துல நாம தான் லீடிங்ல இருப்போம். நான் மற்ற கம்யூனிட்டிஸ் இன்னும் இது உள்ள ஃபுல்லா நுழையல. நம்ம கம்யூனிட்டி கிட்ட அதை பத்தின அறிவு நிறைய இருக்கு. ஆனா என்ன விஷயம், அந்த அறிவை எப்படி பணமா மாத்துறது அப்படின்னு மட்டும் திங்க் பண்ணாம இருக்கான். நம்ம ஆளுங்க எப்பவுமே தன்னை பெரிய புத்திசாலியா காமிக்க தான் ட்ரை பண்ணுவான் தவிர அந்த புத்திசாலித்தனத்தை எப்படி பணமா மாத்துறதுன்னு யோசிக்க மாட்டான். பணத்தை உருவாக்காத புத்திசாலித்தனம் எங்கேயுமே புத்திசாலித்தனமா அளவிடப்படாது. அதுதான் யதார்த்தம். இப்போ நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம்னா அடுத்த 10 வருஷத்துல நம்மால ஒரு 100 பேரை இந்த ஃபீல்டில் கொண்டு வர முடியும்.
அந்த 100 பேர் ஒரு பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணும்போது அந்த பிஸ்னஸில் நமக்கு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அதுதான் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட், அதான் நம்மளோட சோஷியல் கேபிட்டல். ஸோ அது ரோபோட்டிக்ஸோ, ஏஐயோ, விஆரோ, ஏஆரோ, க்ளவுட் கம்ப்யூட்டிங் எதுவாக இருந்தாலும் 10 வருஷம் கழிச்சு இந்த துறை நம்ம கையில் இருக்கும். அதுக்கான முன்னெடுப்பெல்லாம் ஒன்றே ஒன்று தான், convert your knowledge into money. மற்றது தானாக நடக்கும். சரிதானே? வேற எதுவுமே தேவையில்லை நமக்கு. முன்னாக்கா ஒரு பிஸ்னஸ் பண்ணாக்கா நமக்கு ஒரு பிளேஸ் வேணும், ஒரு இடத்த வாடகைக்கு எடுக்கணும், அதுக்கு ரெண்ட் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும். அது எதுவுமே இப்போ தேவையில்லை. எல்லார் மொபைலையும் ஆல்மோஸ்ட் வைஃபை இருக்குது, ஹாட்ஸ்பாட் இருக்குது, நெட் இருக்குது, எல்லார்கிட்டையும் ஒரு லேப்டாப் இருக்குது. You can run a business. Start simple. பெருசாக ஆரம்பிக்கணும் அப்படின்ற கட்டமைப்பு எங்கே தேவையில்லை. சின்னதாகவே ஆரம்பிங்க, ஒரு ஒரு படியாக போய்க்கலாம். எதுவாக இருந்தாலும் பண்ணிக்க முடியும். நான் பிஸ்னஸ் ஆரம்பித்தது வெறும் 50 ரூபாயில தான். 2014-15 ரோபோட்டிக்ஸில் ஒர்க் பண்ணுறேன். 15 வேலையை குவிட் பண்ணிட்டு வந்தாச்சு இந்தியாவுக்கு. அடுத்து படிச்சுட்டு தான் இருக்கிறேன். பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் ரொம்ப முதலீடு எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ரிச் ஷீட் தெரியும்ல, அங்கே போய்ட்டு லேப்டாப் வாங்கி விற்பேன். ஒரு லேப்டாப்புக்கு 500 ரூபாய் ப்ராஃபிட் நிற்கும். கம்ப்யூட்டருக்கு டிஸ்பிளே மாற்றி கொடுப்பேன், ஒரு டிஸ்பிளேக்கு 200 ரூபாய் ப்ராஃபிட் நிற்கும். 2 மாதம் அந்த வேலையை பார்த்தேன். 15,000 ரூபாய் வந்தது மொத்தம் ப்ராஃபிட். 15,000த்தில் 10,000 ரூபாய்க்கு செகண்ட் கம்ப்யூட்டர் வாங்கினேன். கிராக்டு வெர்ஷன் சாஃப்ட்வேர் போட்டு தான் எம்பர்டர் ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு இந்த மீன் தொட்டிகளுக்கான டிவைஸஸ் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். அதை விற்றேன், லாபம் வந்தது. வித்த நபரோட ஃப்ரெண்டுங்கிட்டலாம் பேசி யார் யாரெல்லாம் மீன் தொட்டி வச்சிருக்காங்களோ எல்லாருக்கிட்டையுமே வந்து அந்த ஃபீடிங் சிஸ்டம் விற்று கொடுக்க ஆரம்பித்தேன். 1 லட்ச ரூபாய் சம்பாதிச்சேன். அப்புறம் இதெல்லாம் பண்ணுறேன்ல, இந்த நாலேஜை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன். கற்றுக் கொடுக்கறதுக்கு காசு வாங்க ஆரம்பித்தேன். அடுத்து ஒரு 4 மாதம் என்கிட்ட 3 லட்ச ரூபாய் இருந்தது. தாம்பரத்தில் ஒரு ஆஃபீஸை வாடகைக்கு எடுக்கிறேன், ப்ரொப்ரைட்டர்ஷிப்பாக பதிவு பண்ணுறேன். ஆஃபீஸ் இந்த சென்ஸ் ஒன்றும் இல்லை, அது ஒரு வீடு, ஒரு 10க்கு 10 வீடு. காலைல 10லேருந்து 6 மணி வரைக்கும் அது என்னோட ஆஃபீஸு. 6லேருந்து அடுத்த நாள் காலைல 10 வரைக்கும் அது என்னோட வீடு. அதில் ஆஃபீஸ் பாய், கம்பவுண்டரு, ஓனர் எல்லாம் நான் தான். இப்படி ஆரம்பிச்சது தான். அப்போ தான் இவங்க சொன்ன அந்த 3 இன்னோவேஷன் பண்ணது. மேனுவல் ஸ்கேவெஞ்சுக்கான கேஸ் அனலைசரு, கிளாரான்ற டீச்சிங் ரோபோட்டு, அப்புறம் ஆஃப்லைன் ஜிபிஎஸ். இதெல்லாம் அப்போ பண்ணது தான். இதெல்லாம் பண்ணிட்டோம், பேர் புகழ் அத்தனையும் கிடைச்சிருச்சு, பணம் கிடைக்கல. ஏன்னா பண்ணி ஃப்ரீயாக தானே கொடுத்தோம். அப்போது நமக்கு ஒரு நாலேஜ் இருக்குது, அதை யூஸ் பண்ணி ஒரு ரோபோட்டிக் இன்வென்ஷன் பண்ண முடியுது, அது மக்களுக்கு தர முடியுது. ஆனால் அதை கண்டினியூஸாக தர முடியுமா கேட்டால் முடியாது. ஏன்னா எனக்கு பணம் வேணும், நான் சர்வே ஆனதான் இதெல்லாம் பண்ண முடியும். அப்போ என்ன பண்ணுறேன், அதை கமர்ஷியலைஸாக மாற்றுறேன். அந்த டெக்னாலஜிஸை சின்ன சின்னதாக பிரித்து கற்றுக் கொடுக்குற வேலையும் செய்கிறேன், சின்ன சின்ன எம்பர்டர் சிஸ்டம் உருவாக்குறேன், அதை விற்கவும் ஆரம்பிக்கிறேன். 2018 ஆரம்பித்தது, 2024, 2025, 7 வருஷம். இப்போ என் கம்பெனி ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. தமிழ்நாட்டில் 30 பேர் என்கிட்ட வேலை பார்க்குறாங்க. 30 ஃபேமிலி என்னை நம்பி இருக்குது. க்ரோஸை தாண்டி இப்போ டேர்ன் ஓவர் போயிட்டுருக்கேன். ரொபோட்டிக்ஸ் ஃபீல்டில் என் பேர் தெரியும் உலக அளவில். இதை பண்ணியிருக்கேன்.
இது மூலியமாக நிறைய கான்டாக்ட் கிடைச்சிது. நார்த் இந்தியாவில் கிடைச்சிது, சவுத்துலேயும் கிடைச்சிது. நார்த்தில் இருக்கிற நம்ம நண்பர்கள் தலித் எம்பிஸ் எம்எல்ஏக்கு கான்டாக்ட் கிடைச்சிது. அவங்க டெக்னாலஜிக்கலி ஏஐ யூஸ் பண்ணி ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண என்ன பண்ணலாம் சொல்லி சஜஷன் கேட்டு வந்தாங்க. ரோபோட்டிக்ஸில் ஆரம்பிக்கிறேன், ஆனால் ஏஐ பேஸ் பண்ணி எப்படி மக்களோட டியூன் பண்ணுறதுன்ற சஜஷனோட வராங்க. பிரகாஷ் அம்பேத்கருக்கு, ஜிக்னேஷ் மேவானிக்கு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். 3 மாதத்துல 25 லட்ச ரூபாய் சம்பாரிச்சேன் 2021. 3 மாதம் ப்ராஜெக்ட் 25 லட்ச ரூபாய் ஒரு ப்ராஃபிட். இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது, வெறும் நாலேஜ் தான். திரும்ப அந்த பணத்தை ரீஇன்வெஸ்ட் பண்ணுறேன், மற்ற பார்ட்டிகளும் அட்வைஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் ஆரம்பிச்சது ரோபோட்டிக்ஸ் ஆரம்பிக்கிறேன், என் டெக்னாலஜியில் ஒர்க் அவுட் பண்ணுறேன். ஆனால் அது எனக்கு பல கதவுல திறந்து விடுது, பொலிட்டிக்கலி கனெக்ட் பண்ணுது. நான் டிவியில் பார்க்க நபரோட நான் நேரில் உட்கார வைக்குது, அவங்ககிட்ட பேச வைக்குது. எலெக்ஷனுக்கு ஒர்க் பண்ணுறேன், மேனுஃபேக்சரிங் ஒர்க் பண்ணுறேன், டெக்னாலஜி ஒர்க் பண்ணுறேன், ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுறேன். கடைசியாக பெண் ஃபோரமில் கூப்பிட்டு பேசினாங்க, சபரீசன் சாரோடது. ஸோ கெனித்ராஜ் ஒரு விவசாயியோட மகன். ஆனால் சென்னைக்கு வந்த அப்புறம் வேலை கிடைக்காததால ஒரு துப்புரவு தொழிலாளி மகனை வாழ்க்கை ஆரம்பிக்கிறேன். அரசு பள்ளியில் தான் படிக்கிறேன், சத்துணவு தான் வாங்குறேன், எஜுகேஷன் லோன் வாங்கி தான் இன்ஜினியரிங் முடிக்கிறேன். இது என் ஃபர்ஸ்ட் ஸ்டாப். முடிச்ச அப்புறம் ரோபோட்டிக்ஸில் ஒர்க் பண்ணுறேன், அந்த நாலேஜ் எடுத்துக்கிறேன், திரும்ப ரிசர்ச் பண்ணுறேன், பிஸ்னஸில் வரேன், 3 ஹியூமனாய்ட் ரோபோட்ஸை ரெடி பண்ணுறேன், இன்னோவேஷன்ஸை பண்ணுறேன், ஃபேம் வருது, அந்த ஃபேமை யூஸ் பண்ணி மணியாக கன்வெர்ட் பண்ணுறேன், வந்த பணத்தை திரும்ப ரீஇன்வெஸ்ட் பண்ணுறேன், பொலிட்டிக்கல் கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன், அது மூலமாக ப்ராஜெக்ட்ஸ் இருக்கிறேன், பிஸ்னஸை ரன் பண்ணுறேன், இப்போ இங்கே நிற்கிறேன். இந்த பேட்டர்ன் எவ்வளோ தான், வேறு ஒன்றுமே கிடையாது. கிளாஸ்லேருந்து ஆரம்பிப்போம். ஜெயிச்சிட்ட மாறானி அவனா ஒருத்தன் கற்றுவான், கற்றும்போது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த ஸ்ட்ரகிள் இருக்குல்ல, இந்த டைம் பீரியட் இருக்குல்ல, ட்ராவல் பண்ணுறோம்ல, அப்போ ஒருத்தனும் மதிக்க மாட்டான். நிறைய இடங்களை சொல்லியிருப்பான் இந்த இது கூட. அதே மீறி இல்லை ஜெயிச்சிருவோம் நின்றுவோம்னு சொல்லுவோம். பார்க்குறவங்கலாம் எவ்வளோ திமிரா பேசுகிறாங்க பற்றி தான் சொல்லுவான். குறிப்பாக நீங்கள் பெண் பிள்ளையாக தான் சொல்லுவாங்க, இந்த பொண்ணு எவ்வளோ திமிரு பற்றியா எடுத்து எடுத்து பேசு அப்படின்னுவான். ஆனால் நீங்கள் ஜெயிச்ச அப்புறம் எவன் உங்களை திமிருன்னு சொன்னானோ அவனே தான் வந்து உங்களை பார்த்து ரொம்ப தன்னம்பிக்கையாக பேசணுமா அப்படின்னுவான். என்ன விஷயம், முதல் வெற்றியோட நீங்கள் நின்றுட்டாக்கா அதை லக்குன்னு பார்த்துருவான். ரெண்டாவது வெற்றியும் கொடுத்தா மட்டும்தான் ஹார்ட் ஒர்க்காக பார்ப்பான். ஸோ தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருங்க, என்டர்பிரனர்ஷிப்பில் வாங்க, நமக்கான ஈகோ சிஸ்டமை உருவாக்குங்க. எக்கனாமிக்கல் இண்டிபெண்டன்ஸ் தான் நமக்கான சோஷியல் எம்பவர்மெண்ட். அதான் உண்மையான விடுதலை. மற்றதெல்லாம் தானாக மாறும், மாற்றுவோம். புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, தமிழ் வாழ்க, ஜெய்பி.